மடல் விரி கொன்றையன் மாயன் படைத்த உடலும் உயிரும் உருவந்தொழாமல் இடர்படந்தேழா நரகிற் கிடப்பர் குடற்பழவெந்தமர் கூப்பிடுமாறே. மடல் விரித்த அழகிய கொன்றை மலரை மார்பில் அணிந்த மாயவனால் மாயையில் படைக்கப்பட்ட இந்த மனித உடலும் அதில் இருக்கும் உயிரும் அந்த இறைவனின் திருவுருவத்தை வழிபடாமல் ஆசைகளின் வழியே வாழ்ந்து துன்பப்பட்டு இறந்தவர்களின் நெருக்கமானவர்கள் அடிவயிற்றிலிருந்து உரக்க கூப்பிட்டு அழுது புலம்பிக் கொண்டிருக்க நரகிலேயே கொடியதான ஏழாவது நரகத்தில் கிடந்து அல்லல் படுவார்கள். கருத்து: அழியக்கூடிய இந்த உடலின் மேல் ஆசை வைத்து உலகில் ஆசையினால் பல தீய காரியங்களை செய்து கொண்டு தம்மை படைத்த என்றும் அழியாத இறைவனை போற்றி வணங்காதவர்கள் இறந்த பின் அவர்களின் உறவினர்கள் கதறி அழுது கூப்பிட்டாலும் திரும்பி வர முடியாமல் ஏழாவது நரகத்தில் கிடந்து துன்பப்படுவார்கள்.